அண்ணா திமுகவில் சாதாரண கிளை செயலாளர் கூட நாட்டுடைய முதலமைச்சராக முடியும். சாதாரண கிளை செயலாளர் கூட கட்சிக்கு பொதுச் செயலாளராக முடியும். முடியுமில்ல? இது ஜனநாயக கட்சி. எங்கே உழைக்கின்றவர்கள், கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றவர்கள், மக்களுக்கு சேவை செய்கின்றவர்கள், கட்சி நிர்வாகிகளிடத்திலே அன்போடு பழகின்றவர்களுக்கு தானாக அவருடைய வீட்டு கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இதுதான் அண்ணா திமுக திமுக வித்தியாசம். ஒரு வார்த்தை திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழைத்தவர்களுக்கு இந்த முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும், திமுக தலைவர் கொடுக்கப்படும். ஒரு வார்த்தை சொல்லுங்க பாருங்க. சொல்ல முடியுமா? இல்ல அப்படி யாராவது சொன்னா தான் திமுக கட்சியில விட்டு வைப்பாங்களா? நடக்கவே நடக்காது. அண்ணா திமுக இன்றைக்கு உயிரோட்டம் உள்ள கட்சி இருக்கிறது என்று சொன்னால் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது. இந்த ஜனநாயக முறைப்படி உழைக்கின்றவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி.